ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான பாசிப்பருப்பு அவல் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமையில இந்த மாதிரி செய்து படைச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் அணைச்சப்புறம் அதே அளவு ஜவ்வரிசி போட்டு 2 தடவை வாஷ் பண்ணிட்டு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக வெந்திருக்கும். தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க, அடி பிடிச்சா டேஸ்ட்டாக இருக்காது. அடி பிடிக்காமல் வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். 3 விசிலுக்கு எனக்கு நல்லா வெந்துருச்சு. இதுலேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றின தண்ணி கரெக்டாக போயிடுச்சு, கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. தண்ணி எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கோங்க, கம்மியாக ஊற்றக்கூடாது. பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பில் 2 கப்பு அவல் எடுத்திருக்கேன். அவல் 2-3 தடவை வாஷ் பண்ணிடலாம். கெட்டி அவல் எடுத்திருக்கேன் நான். கரெக்டாக அப்போ தான் வெந்திருக்கும். பேப்பர் அவல் எடுத்திங்கன்னா கரைஞ்சி போயிடும். அப்படியே நல்லா கலக்கி விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா சலசலன்னு கொதித்து வரணும். நல்லா கெட்டிமாயிருச்சு. இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இப்பயே ஊற்றிடலாம், வெல்லம் போட்டப்புறம் ஊற்றக்கூடாது. வெல்லம் 1.5 கப்பு போட்டிருக்கேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் தேங்காய் போட்டு ஏலக்காய் ஜாதிக்காய் போட்டு அரைச்சி கொண்டு வந்து அந்த பாயசத்துலேயே கொட்டிடலாம். கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் போட்டு அரைச்சிக்கிறேன். திராட்சை அப்படியே போட்டுக்கிறேன். பாதாம் முந்திரி கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் அரைச்சி போட்டால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லாமே நல்லா கலக்கி விட்டுலாம். பாசிப்பருப்பு ஜவ்வரிசியும் ஓரளவு எடுக்கணும், அவல் டபுள் மடங்கு எடுக்கணும். வெல்லம் வந்து அதே அளவில் 6 அளவு வெல்லம் போட்டுக்கேன் நான். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெல்லம் தூக்கி கொடுக்கும் இனிப்பு. நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா கொதிச்சப்புறம் சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் வச்சு இறக்கணும்னா நம்ம சூப்பரான டேஸ்டியான பாயசம் ரெடி. Thank you.